கதிபெருக தேவயோக முனிவர் அகடி பெருக கன்னிய பன்னி விண்ணோர் கதிருடுதை அணி சென்னி கருணையே மேவிய கருதரும் சம்பனி நீயே. துதி பெருக சுரர் நடுவில் மதி பெருக மலரடியில் சோமனை அணிந்த வாணி தூய நல்லூரணி சம்பூரணி சுகராணினி தொண்டர்களுக்கு வந்த தோணி. மதிபெருகு நோலி வெண்மதியளவும் காளி மதிகுணம் அமைந்த சீலி மதுமலரை விருதனவே அணிகரனை இணையாக மகிழ்வாய் மலர்ந்த மலர்ந்த மாலி. பதிவேறும் மாசத்த நிதியுதவி எளியோர்க்கு பாலிப்பு துணதுன் கடமை. பலவினை துடை துலகில் நவமென உதித்திலகும் பரிசுத்த பாத்திமா அன்னையே.